Tara Devi manthiram. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹும்பட். அன்னை தாரா தேவிக்குரிய மிகவும் ஆற்றல் வாய்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை தினமும் அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக எழுந்து உடல் மன சுத்தியுடன் மனதில் தாரா தேவியை தியானித்து 108 முதல் 1008 மந்திர உரு ஜெபிக்க வேண்டும். இப்படி 48 நாள் அல்லது 1 மண்டலம் துதித்து வந்தால் நீங்கள் விரும்பிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உங்களுக்கு தேவையான அரசாங்க ரீதியான காரியங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பராசக்தியான அன்னை பார்வதி தேவியின் ஒரு வடிவம்தான் தாராதேவி. நமது நாட்டின் வடக்கு மாநிலங்களில் அதிகம் வழிபடப்படுகிறார் அன்னை தாராதேவி. தந்திரிகர்களைப் பொறுத்தவரை துர்கா தேவியின் மறுவடிவம்தான் தாராதேவி. புத்த மதத்தினராலும் ரஷ்ய நாட்டில் இருக்கும் ஒரு பழங்குடி மக்களாலும் தாரா தேவி வணங்கப்படுகிறார். கேட்ட வரங்களை தரும் தாரா தேவியை இம்மந்திரம் கொண்டு துதிப்பதால் நமது வாழ்வில் நன்மைகள் பல பெறலாம்.